சிவநாடியிலிருந்து எழுதப்பட்டு இப்போது ரிஷபராசியினுடைய பலன்களை உங்களுக்கு நான் படித்து காட்ட போகிறேன். விடை மதியால் மாற்றங்கள். ரிஷப ராசியில் பிறந்த உங்களுக்கு மாற்றங்கள், இடமாற்றங்களோ மாற்றங்களோ ஏதோ ஒரு மாற்றங்கள் உண்டாகும். செலவினாலும் அந்த மாற்றங்களின் மூலமாக சிறு செலவுகளும் உங்களுக்கு ஏற்பட வாய்ப்பிருக்கிறது. விருப்பம் செய். அதோடு மட்டுமல்ல, நீங்கள் விரும்புகிற மாதிரி குழந்தைகளுடைய சிறப்புகளும் குழந்தைகளுக்கு மேன்மையும் உண்டாகும். மனைவி நலம், துணைவியார் மனைவி நலம் பெறுவார். உயர்வும் தேட்டு, மனைவியால் சிறப்பும் மேன்மையும் உண்டாகும். தொழிலில் நீங்கள் நல்ல உயர்வு பெற போகிறீங்க. உத்தியோகத்தில் சிறப்படைய போகிறீங்க. புதிய முயற்சி, புதிய வெற்றி உங்களுக்கு உண்டாகும். தடை விலகும். இடையில் ஏற்படக்கூடிய தடைகளெல்லாம் நீக்கி இதிலிருந்து நீங்கள் வெற்றி பெற வேண்டும்.